ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது ரசம் சாதத்துக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. நம்ம வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. மட்டன் சுக்காவை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். மட்டன் சுக்கா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நான் இன்னைக்கு மட்டன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். சோம்பு 1 டேபிள் ஸ்பூனு, பெரிய வெங்காயம் ஒரு 2 இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். கொத்தமல்லி இலை தேவையான அளவு, புதினா தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது 1.5 டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு குக்கரில் கறியை வேக வச்சு எடுத்துக்குவோங்க. தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். உப்பு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுப்போம். 6 விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். விசில்லாம் எல்லாம் அடங்கிருச்சு. ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க, உடனே ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. பாருங்க, தண்ணி கொஞ்சமாக தான் விட்டுருந்தோம், அதுலேயே நல்லா கறி வெந்துருச்சு. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அது நல்லா சூடாயிருச்சு. இப்போ சோம்பு சேர்த்துடலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விடுங்க. ரொம்ப நல்லா வதங்கணும்னா இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினாலே போதும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு. காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா தனி மிளகாய்த்தூள் இன்னும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். மசாலா சேர்த்து 1 நிமிஷம் ஆகுதுங்க. நம்ம கறியை வேக வச்சு வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துருவோம். தண்ணியை வடிகட்டிட்டு கறியை மட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல வெங்காயத்துல மிக்ஸ் ஆகட்டும். இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருந்தோம்ல 1 டேபிள் ஸ்பூனு, அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ கறியை வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா சேர்த்து வேக வச்சிருவோம். ஓரளவுக்கு வேகட்டும். கறி தண்ணி ஊற்றிருந்தோம்ல, அது வந்து நல்லா சுண்டட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சிருங்க. ரொம்ப ஸ்பீடா வச்சீங்கன்னா வந்து அடி பிடிச்சிரும். பார்க்கறதுக்கான சிம்பிளா தாங்க இருக்கும் செய்யறது, ஆனா டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். உப்புலாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டா இருக்கு, அதனால நான் எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமா டேபிள் சால்ட் எதுவும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, தண்ணிலாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதுல கொத்தமல்லி புதினா கொஞ்சமா சேர்த்துடலாம். இது வெறும் ரசம் சாதத்துக்கே தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. உங்க வீட்லயும் கண்டிப்பா ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. செம்ம சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. மட்டன் சுக்கா எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் கண்டிப்பா ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.